பயத்தில் தாங்க நிறைய பேர் தவறு செய்கிறாங்க. மனசுக்குள்ளே தேவையில்லாத அச்சம், பயம், தயக்கம் இந்த விஷயங்களை உருவாக்குறதே அடிப்படையில் என்ன அப்படின்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள் தான். மனசுக்குள்ளேயே போட்டு மனசுக்குள்ளேயே வாழ்ந்து மனசுக்குள்ளேயே கிடக்கக்கூடிய குப்பைகளை செயலாக மாற்றக்கூடிய திறனுக்கு நாம் வராததுனால தான் அது நடக்குது. கற்பனை பண்ணுறோம், எண்ணங்களில் கொண்டு போய் ஒரு விஷயத்தை குவிக்கிறோம், அதற்கான விஷயங்களை போட்டு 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 இன்றைக்கி நாளைக்கு இன்றைக்கி நாளைக்குன்னு தள்ளிக்கிட்டே போகிறோம். அது தள்ள தள்ள என்னாகும் அப்படின்னா குப்பைகளாக மாறிக்கொண்டே இருக்கும். அந்த குப்பைகள் சேர சேர என்னாகும் அப்படின்னா மனசில் சொல்லனா பாரத்தை ஏற்படுத்திடும். அந்த பாரம் கவலைகளாக உண்டாகிவிடும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், கவலைகள் எங்கேருந்து வருது அப்படின்னா புறத்திலிருந்து கிடையாது, நாம் எண்ணக்கூடிய எண்ணங்களிலிருந்து தான் அது வருகிறது. எப்படி வருது? ஒரு செயலை செய்வதற்கு ஒரு யோசனை ஒன்று பண்ணுறோம். அந்த யோசனை பண்ண பின்னாடி ஒரு சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்தை போட்டு மேலும் மேலும் இன்னும் சந்தேகங்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். ஆனால் செயலுக்கான இடத்துக்கு இன்னும் வரவே இல்லை. நம்ம ஒரு நாள், 2 நாள், ஒரு வாரம், 10 நாள், ஒரு மாதம் பரவாயில்லைங்க. உங்களோட செயலுக்கு சிந்தனைக்கு தகுந்த மாதிரி காலங்கள் மாறலாம். ஆனால் வருடக்கணக்கில் வாழ்க்கை முழுதுமே அது சந்தேகத்திற்கிடமான இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழப்பமான சிந்தனையாக இருந்து கொண்டே இருந்தால் அது என்ன ஆகும் சொல்லுங்கள்? ஒரு பொருளை நீங்கள் மூளையில் போட்டு வச்சிட்டிங்கனாலே அது வீணாக போயிருங்க. அது மாதிரி நம்மளுடைய உன்னதமான எண்ணங்களில் ஏற்படக்கூடிய அந்த கற்பனைகளும் அந்த செயலுக்கான எண்ணங்களும் நீங்கள் செயலுக்கு கொண்டு வராமல் விட்டிங்கன்னா அது குப்பைகளாக மாறி நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணிகிட்டே இருக்கும் உள்ள. இது கேன்சரை விட மிக மோசமானது. கேன்சராவது உடலை அரிக்கும், இது நம்மளுடைய மனதை எரித்து, எண்ணங்களை எரித்து, நம்மளுடைய நம்பிக்கையை எரித்து, நம்மளுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையே கேள்விக்குறியாக்கக்கூடியதாக மாற்றிவிடும். அதற்கு பின்ன என்ன நடக்கும் அப்படின்னா தேவையில்லாத பயங்கள் வரும். யாரை பார்த்தாலும் பயப்படுவோம், எதை சொன்னாலும் தயங்குவோம், யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு சுற்றி முற்றியும் பார்த்துட்டே வாழுவோம். எல்லா குற்ற உணர்ச்சிகளும் உள்ளுக்குள்ளே வந்து தங்கிருச்சுன்னா நம்ம வாய் அடைச்சி நிற்கக்கூடிய நடைபணமாக மாறிவிடுவோம். இதில் நிறையா இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, பணிகளுக்கு செல்லக்கூடிய ஆண்கள், ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஆண்களுக்கு தான் இந்த அழுத்தங்கள் அதிகமாக இருக்கிறது. அப்போ இந்த அழுத்தங்களுடன் அவர்கள் வீட்டுக்கு வரையில் நடைபணமாக வந்து நடைமணமாக வாழக்கூடிய வாழ்க்கையை அவர்கள் வாழும் பொழுது அவர்களுக்கு உயிரூட்டக்கூடிய ஒரே ஜீவன் மனைவி மட்டும்தாங்க.
அவங்கனால மட்டும்தான் இந்த மாதிரியான ஆட்களை ஆண்களை மீட்டெடுக்க முடியும். சொந்த தொழில் சொல்கிற பண்ணவங்களும் அப்படித்தான் இருக்காங்க, வேலைக்கு போகிறவங்களும் அப்படித்தான் இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சூழலில் நம்ம வந்து இந்த உலகத்துடன் கலந்து தான் ஓடித்தான் பொருளாதாரத்தை ஈட்டணும் அப்படிங்கிற வேகத்தில் ஆணும் பெண்ணும் இன்றைக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அந்த ஓட்டத்தில் நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்காமல் போகும் பொழுது மிகப்பெரிய வருத்தத்திற்கும் காயத்திற்கும் நமக்குள்ளேயே நம்ம தாழ்வு மனப்பான்மையான விஷயத்துக்குள்ளும் உள்ளே போயிடுறோம். நினச்சதெல்லாம் நடக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. அப்படி இந்த உலகத்தில் எந்த விஷயமே நடக்காது. முதல்ல நினச்ச உடனே நடக்கணும், ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற கவலையான குப்பைகள் தான் நம்ம மனசில் அதிகமாக இருக்குது. நல்லா தோண்டி பாருங்க, தோண்டியே பார்க்க வேண்டாம், அதுக்குள்ளே தான் முங்கி கிடக்கிறோம் நம்ம. அதனால் மேலாலேயே பார்த்துக்கலாம். அத்தனை குப்பைகளும் இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இருக்குது நம்மளுக்கு இல்லை, அங்கே இருக்குது இங்கே இல்லை, அவங்க அப்படி போகிறாங்க நம்ம இப்படி போகிறோம், அங்கே வந்து பைக்கில் போகிறாங்க நம்ம சைக்கிளில் போகிறோம், சைக்கிளில் போகிறவன் பார்த்து காலில் நடக்கிறவன் பார்க்குறான். இப்படி தான் ஒவ்வொருத்தனை பார்த்து ஒவ்வொருத்தன் ஏமாந்து அப்படியே வந்து ஏக்கத்தோட அந்த வாழ்க்கை கிடைக்கலையே எந்த வாழ்க்கை கிடைக்கலையேன்னு உள் மன ஏமாற்றத்துடன் வாழக்கூடிய மனிதர்களாக நம்ம வாழ்கிறோம். நம்மளை நாமளே ஏமாற்றும் பொழுது, நம்மளை நாமளே கவலைகளுக்கு உட்படுத்தும் பொழுது, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தெளிவு நிலை, நம்ம யாருங்கிற அந்த உள் விழிப்பு, இந்த பிரபஞ்சம் நம்மளை படைக்கும் பொழுது கொடுத்துருக்கக்கூடிய ஆக்க சக்தி ஊக்க சக்தி இருக்குல்லங்க, அந்த உயிர் சக்தி, இந்த விஷயங்கள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாமையே மறைத்து விடக்கூடிய விஷயங்கள் தான் இந்த பயமும் கவலைகளும் இந்த குப்பைகளும். முதல்ல இந்த குப்பைகளை தூக்கி வெளியே போடுறதுக்கு சிம்பிளான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நினைத்ததை செய்யுங்கள், செயல்படுத்தக்கூடியதை நினையுங்கள். இவ்வளோதான் விஷயம். நினைக்கிறத செஞ்சிருங்க, செயல்படுத்தக்கூடிய அந்த சூழலுக்கு அதையை நினையுங்கள். நமக்கு என்ன தகுதி இருக்கோ நம்ம அந்த சிந்தனைக்கு போகணும். அந்த சிந்தனைக்கு போகிற பிறகு அந்த செயலாக மாற்றி அதில் நல்லதோ கெட்டதோ அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துடணும். அவ்வளோதான் விஷயம். ஒரு வீடு கட்டணும்னு ரொம்ப நாள் ஆசைனா, ஆசை மட்டும் இருந்துகிட்டே இருந்தால் அது கவலைகளாக மாறும். அதற்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு விஷயம் என்னவாக இருக்கணும்னா, நம்ம வாங்கக்கூடிய சம்பளத்தில் சிறுக சிறுக சேர்த்து வைக்கக்கூடிய மனநிலைக்கு நம்ம வரணும். எங்கேங்க சேர்க்கறது, வாய்க்கும் வயிற்றுக்குமே சரியாக போச்சுங்க, இப்படியெல்லாம் புலம்பவே கூடாது. நம்ம வாழக்கூடிய இந்த சமூகத்தில் பல வீடுகள் நம்ம பார்த்து ஆச்சரியப்படுகிற அளவுக்கான இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே வறுமை நிலையில் அரை வயிறு வயிறு கஞ்சி குடித்து மீதி காசு சேர்த்து வச்சு குடும்பமே குருவி கூடு மாதிரி சேர்த்து வச்சு கட்டின வீடுகள் தான் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு விலை உயர்ந்த இடமாக அது மாறிவிட்டது. முள்ளுக்காட்டில் போய் 10,000 ரூபா தான் கையில் இருக்குதுங்க, 5,000 ரூபா தான் கையில் இருக்குங்கன்னு அன்றைக்கி வருஷ கணக்கில் சேர்த்து வச்ச காசை நம்பிக்கையோடு வாங்கி போட்டாங்கல்லங்க.
அந்த இடமெல்லாம் இன்றைக்கி கோடிக்கணக்கில் விற்றுட்ருக்குது. கோடிக்கணக்கில் விற்கக்கூடிய ஒரு மதிப்பீடுக்கு மனிதர்கள் உயர்ந்து விட்டார்கள். இங்கே உயர்த்தியது எது சொல்லுங்கள்? காசு பணம் கிடையாது. அன்றைக்கு அவர்கள் வைத்த நம்பிக்கை தான். அன்று தான் நம்பிக்கையை எண்ணங்களாக விதைத்து அந்த எண்ணங்களை செயலாக மாற்றக்கூடிய திறனுக்கு அவர்கள் வந்தார்கள். ஓடுவோம் ஓடுவோம் ஓடுவோம், என்ன கிடைக்குதோ அதை சேர்த்து வைப்போம், சேர்த்து வச்ச காசில் எவ்வளவு இருக்கோ அதுக்கு தக்கன ஒரு இடத்த பார்ப்போம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான் இன்றைக்கி அவர்களுக்கு ஒரு கூடல்ல மிகப்பெரிய வீட்டவே கொடுத்துருக்குது. அதனால் செயலுக்கு வாருங்கள் எல்லாருமே. மனசுக்குள்ள எண்ணங்களை விதைத்து கொண்டே இருக்காதீர்கள். அது அறுவடையும் ஆகாது, அது முளைக்கும் செய்யாது, களத்துக்கும் வராது. செயலுக்கு வந்தால் மட்டும்தான் அது வேறுவிடும். அது அதற்கு பிறகு முளைவிடும். அதற்கு பிறகு பூக்கள், காய், கனி, அது இதுன்னு எல்லாமே உருவாகி மொத்தமாகவே நமக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுக்கக்கூடிய செயலாக மாற்றக்கூடிய வல்லமை யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் கவலை இல்லாத மனிதர்களாக மாறுகிறார்கள். அதனால் நாம் ஆசைப்படக்கூடிய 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 எல்லா எண்ணங்களும் தான் அது நடக்காமையே போகக்கூடிய, செயலுக்கு வராமையே போகக்கூடிய குப்பைகளாக தேங்கி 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 கவலைகளை கொடுத்து, அந்த கவலைகளிலிருந்து இயலாமையை கொடுத்து, இயலாமையிலிருந்து ஒரு பயத்தை கொடுத்து, ஒட்டு மொத்தமாக இந்த சமூகத்திலிருந்தே வந்து நாம் தனித்து விடப்பட்ட ஒரு தீவில் வாழக்கூடிய அனாதைகளான ஒரு மனநிலையை கொண்டு வந்துடுது. அதனால் இன்றைக்கி என்ன இருக்குது உங்கள் கையில், அதில் ஒரு காவாசி காசு எடுத்து வைங்க. 1 ரூபா இருக்கா 4 எடுத்து வைங்க. 2 ரூபா இருக்கா 50 காசு எடுத்து வைங்க. 10 ரூபா இருக்கா தாராளமாக நீங்கள் ஒரு 3 ரூபா எடுத்து வச்சு பாருங்கள். அந்த 10 நாளில் அது 30 ரூபாயாக இருக்கும். 100 நாளில் அது 300 ரூபாயாக இருக்கும். இதை செய்து பாருங்கள். இதனுடைய வளர்ச்சி, சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நம்பிக்கையை யாராலும் கொடுக்க முடியாது. ஏனென்றால் இது மகாலட்சுமி குபேரனும் இருக்கக்கூடிய இடம். அதனால் நம்பிக்கையுடன் புடிமானத்துடன் வாழுங்கள். கவலைகளை விட்டு தூக்கி போடக்கூடிய ஒரே வழி அந்த கவலைகளை கொடுக்கக்கூடிய எண்ணங்களை சேர்த்து வைக்காதீங்க. என்ன நினைக்கிறீங்களோ அதை செயலாக மாற்றக்கூடிய அந்த வல்லமைக்கு வந்து விடுங்கள். இன்றைக்கி இரவு நினச்சிங்கன்னா நாளைக்கு செயலாக காலையில் அதை செஞ்சு பார்த்துருங்க. அந்த அளவுக்கான எண்ணங்களை வைத்து வைத்து சிறுக சிறுக ஒரு டார்கெட் வச்சுட்டு நீங்கள் கடந்து கொண்டே போனீங்கன்னா மிகப்பெரிய மலையையும் மடுவாக கடந்து விடலாம். இதுதான் வாழ்வியல் தத்துவத்தின் உன்னதமான வெற்றியின் ரகசியம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். தாய் மாசாணியை போற்றி போற்றி. குருவே சரணம்.